அவள் என்னை வெறுத்த பின்னும் நான் அவளை நேசிக்கின்றேன். ஏனென்றால் அவளின் தாயை விட அவளை அதிக நாள் என் மனதில் சுமந்தவன் நான். அன்பே, நீ என் அருகில் இருந்தாலும் இல்லை என்றாலும் உன் காதல் அன்பு மட்டும் என்னை பிரியாதே. உனக்காக என் மனதில் இடமில்லை, ஆனால் உன் காதலுக்கு உண்டு அன்பே. காலம் சென்றாலும் கனவுகள் மறைந்தாலும் கவிதைகள் அழிந்தாலும் என் உயிர் பிரிந்தாலும் காற்றோடு தொடர்ந்து வருவேன் உன் காதல் என்னும் அன்புக்காக. காதல் என்பது ஒரு மனித உயிர் போல. பலரிடம் காதல் வந்தாலும் ஒருவரிடம் மட்டுமே வாழ ஆசைப்படுகிறது. கனவு என்பது தூக்கத்தில் இருந்து கண் திறக்கும் வரைதான். ஆனால் காதல் என்பது வாழ்வின் கண் மூடும் வரை. ஒரு பெண்ணை உண்மையாக நேசித்துப்பார். பல பெண்கள் உன் எதிரில் இருந்தாலும் உன் கண் அந்த பெண்ணை மட்டும்தான் தேடும். மழைத்துளி எப்படி மண்ணின் மீது விழும்பொழுது அழகானது, அதுபோல் நான் உன் காதலில் விழும்பொழுது அழகானேன். கடலின் அலை எப்படி ஓய்வதில்லையோ அதுபோல்தான் நம் காதலும் ஒரு நாளும் ஓயாது. உன் கண்ணை பார்த்தவுடன் நான் உன் கண்ணில் உள்ள என் உருவத்தை பார்க்கவில்லை, உன் காதலை பார்த்தேன். காதலியே மனைவியாக வந்துவிட்டால் அவன் அதிர்ஷ்டம் பெற்றவன். ஆனால் மனைவி அவன் காதலாக மாறினால் அவன் வாழ்வில் இன்பம் பெற்றவன். உறவுகளை உடைத்து, உணர்வுகளை தகர்த்து, உடைமைகளை தொலைத்து, உண்மைகளை மறுத்து, உலகை மறந்து உயிர் மட்டும் விழித்திருப்பதுதான் காதல்.